சாமியே சரணமையப்பா. இது சபரிமலைக்கு முடி கட்டுறதுக்கான டிக்கெட்டு. மகாலிங்கபுரம் அந்த கோயிலில் முடி கட்டுறோம். அந்த முடி கட்டுறதுக்கான டிக்கெட்டு இந்த நானூறுரூவா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டுக்கு வந்து தேங்காவிலேருந்து நெய்யிலேருந்து பூஜை பொருள் அனைத்துமே அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. நம்ம எதுவுமே வாங்க வேண்டாம். நாங்கள் ஆறு பேர் போகிறோம். ஆறு பேருக்கு ஆன முடி டிக்கெட்டு இது. இது ஐயப்பன் சபரிமலைக்கு தரிசன டிக்கெட்டு. மொத்தம் நாங்கள் ஆறு பேர் டிக்கெட்டும் இதில் இருக்குது. எல்லாமே ஆன்லைனில் நாங்கள் எடுத்தாச்சு. ஏழாம் தேதி எடுத்தோம் ஆன்லைனில். பதினெட்டாம் தேதி நைட்டு வந்து பத்து மணிக்கு நான் எங்களுக்கு த என்ன அங்கே மேலே தரிசன டிக்கெட்டு. நான் வந்து வா சின்ன வயசெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் நான் சபரிமலைக்கு போகணுன்னு எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை. ஏன்னா எங்கள் குடும்பத்தில் நிறைய பேர் எல்லாருமே சபரிமலைக்கு போவாங்க. அவங்களுக்கு நான் வந்து இப்போ பூஜைக்கான ஏற்பாடு செய்யக்குள்ளேயும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கக்குள்ளேயும் எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும், நம்மளும் போவோமான்னு. ஏ நான் வந்து என் பையன்கிட்ட கேட்கக்குள்ள, அப்பா என்னை நீ அழைச்சிட்டு போறியாப்பா? நான் அழைச்சிட்டு போகிறேம்மாண்டாங்க. ஒரு தடை மட்டும் அழைச்சிட்டு போப்பா, அதுக்கப்புறம் வேண்டாம். நான் வந்து ஒரு தடை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் நான் வரமாட்டேன்னு சொல்லி நான் மற்ற கோயிலுக்கெல்லாம் நம்ம போகிறோம்ல, ஒரு தடை போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அதை மாரி எண்ணத்தில் நான் அம்மா நான் கேட்டேன். பையனும் சரின்னு அழைச்சிட்டு போனார். ஆனால் ஃபஸ்ட்டு தடை அழைச்சிட்டு போயிட்டுக்குள்ளே கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. போய் ஏறுறது எல்லாமே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரிஞ்சிச்சு. அந்த அதுவும் வந்து இந்த அப்பாச்சி மேடு இருக்குது பாருங்கள், அது நல்லபடி ஏத்தமாக இருக்கும். அது ஏறக்குள்ளெல்லாம் ரொம்ப அம்மா நான் கஷ்டப்பட்டேன். ஏறக்குள்ள அப்பா இனி இந்த போதும்ப்பா, அந்த படி ஏறக்குள்ளேயே மனசில் தோணும், அப்பா போதும்ப்பா இனிமேல் வேண்டாப்பான்னு. ஆனால் மேலே போய் அந்த சாமியை பார்த்துருந்தேன் எல்லா கஷ்டமும் தீந்துடும். எல்லாம் நம்ம வந்த எல்லா கஷ்டமும் தீந்துடும். அந்த முகத்தை பார்த்தாச்சுன்னா அப்பா நம்ம பிறவி படனே பலனே அடைஞ்ச மாரி இருக்கும். அப்புறம் திரும்பி வந்து மறுத்த வருஷம் மறு வருஷம் என்னை வந்து நான் போய்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு வந்து இன்னமும் பார்க்கணும் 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 அந்த எண்ணத்துலேயே தான் எனக்கு அவர் கொடுக்குறாரு. நான் சாகுற வரைக்கும் போவேன். மற்ற கோயிலெல்லாம் ஒரு தடவை போவோம், அடுத்த தடவை போக வாய்ப்பு கிடைக்காது, போக மாட்டோம். ஆனால் இந்த சபரிமலையை பொறுத்த அளவுக்கு ஒரு தடை போயிட்டீங்கன்னா யாராக இருந்தாலும் மறுதடை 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 நம்ம போக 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 நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம நல்லா இருப்போம், எல்லாமே நல்லா இருக்குமா. நல்ல மாற்றம் நம்மளே காணலாம். அதனால் சா யாராக இருந்தாலும் சபரிமலைக்கு போங்க, ஐயனை பாருங்கள், ஐயனோட தரிசனத்தை பாருங்கள். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க நான் சொல்கிறதுக்கு உண்மையாக இல்லையான்னு. அதனால் எனக்கு வந்து ஐயப்பன் வந்து நிறைய நன்மைகள் செஞ்சுருக்கிறாங்க. ஒன்று ஒன்றா சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அம்மா இவ்வளோ மன நிம்மதியோட மன தைரியத்தோடையும் வாழ்கிறதுக்கு ஐயப்பனாக தான் இருக்கணும். ஏன்னா.